ஹாய், சாந்தி அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாம போயிட்டு ஃபன் ஃபேர் தேவையான அந்த வெங்காயம்லாம் உரிப்பாங்க, அதெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிவிட்டு முடிஞ்சால் வீடியோ எடுக்கிறேன், இல்லைன்னா இல்லை. நாளைக்கு தான் ஃபன் ஃபேர். காலையிலே ஆறு மணிக்கெலாம் சர்ச்சுக்கு போயிடுவோம். நல்லா எப்போவுமே பூரி கிழங்கு, அப்புறம் வாழைக்காய் பஜ்ஜி போடுவோம். அப்புறம் அந்த என்ன சொல்கிறது பணியாரம் செய்வோம், மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ் செய்வோம். இது எல்லாமே ஸ்டால் போடுவோம். இந்த வாட்டி என்னென்ன ரெடி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இப்போதைக்கு ஐடியா வந்து பூரி உருளைக்கிழங்கு தான் ஃபேமஸ். நம்மளோட அன்பியத்துக்கு பூரி உருளைக்கிழங்கு தான் ஃபேமஸ். இப்போ அதுக்கான தான் ரெடி பண்ணுறதுக்காக போயின்னு இருக்கோம். பார்க்கலாம், அங்கே போயிட்டு என்னென்ன ரெடி பண்ணுறோம், யார் யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே ஓகே, அங்கே போயிட்டு பார்க்கலாம்.
இங்கே கூட இருக்கும் பாரு, மேலே இறங்க.
இந்த காசெல்லாம் எழுதிட்டீங்களா? அந்த இதில் கணக்கில் தக்காளிலாம்
அதில்
லைலா.
எழுதிட்டீங்களா?
எழுதுமா, லைலா எழுதுமா. அதில் எழுதிட்டு வேறு பேப்பரில் போட்டு கணக்கு போடுமா எவ்வளோ இருக்குதுன்னு.
ம் இந்த செல்வமேரி கொடுக்கல. பிரியா ஐநூறுரூபா.
நான் இந்தாங்க, நான் வந்து இது மார்க் பண்ணுறது எழுதுமா.
ம்ஹும்.
ஆ இந்தாங்க, பிரியாவில் ஐநூறுரூபா போடுங்க. ஜெனிப்பா
காசெல்லாம் இதில் எழுதலையா? அதில்
ஜெனி ஐநூறுரூபா கொடுத்துச்சு,
ஒரு ஆயிரம் ரூபா அனுப்பிச்சுதா?
காசு
இன்னொரு ஆயிரம் ரூபா அனுப்பிச்சிச்சு.
இந்தாங்க, இதில் எழுதுங்க. பிரியா ஐநூறுரூபா போடுங்க.
ஒருத்தர் விடாத எல்லாம் கொடுத்துட்டாங்க.
லைலா.
சந்தோஷ் சொன்னான் அப்போவே, ஜெயஸ்ரீ ஐநூறுரூபா கொடுத்துக்குது எல்லாம்.
ம்
நான் என்ன போட்டுக்கிறேன், எனக்கு கொடுக்கூடாது.
நம்மளே அந்த சொதப்பு சொதப்பி மாட்டிக்கலாமே.
சாப்பாடு கூட செய்ய மாட்டேன் யூடியூப்ல. பரவாயில்ல, கொஞ்சம். நாளைக்கு எங்களுக்கு ஃபன் ஃபேர் இல்லை, மரபருப்பு ஞாயிறு பூரி கிழங்கு நாளைக்கு. அதனால் இங்கே வந்தோம் தலைவி வீட்டுக்கு.
அக்கா பேசுகிறாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல,
எல்லாத்தையும்
சொல்லு, நான் என்ன வேலை செய்கிறேன்னு சொல்லு அந்த இடத்துல.
ஆ முடிஞ்சிடுச்சு வந்தோம். உங்களுதில்ல முடிஞ்சிடுச்சு. அதுக்கு வந்தேன் இங்கே நினச்சி. ஆ ஆமாம், கலெக்ஷன் பண்ணிட்டோம் எல்லார் வீட்லேயும்.
ஜானா யார்? அது எழுதிட்டேன் எழுதிட்டேன்,
தாமஸு
அதான் தாமஸ், இந்த நாலு பேர்.
நாலு பேர் எழுதிட்டேன்.
என்ன சமையல் இன்னைக்கு?
இன்றைக்கி வந்து மட்டன் சிக்கன் எல்லாம் செய்கிறோம். நாளைக்கு தான் அதெல்லாம் சொல்ல முடியாது.
அதை சொல்லு.
காசு. இந்த தாமஸ் தாமஸ் கேப்பாக இருந்துச்சுல ஐநூறுரூபா.
பிரியா ஐநூறுரூபா கொடுத்துச்சு. அதை அதை போட்டிங்களா?
அதெல்லாம் போட்டோம், எல்லாத்தையும் போட்டோம். தாமஸ் மட்டும்தான்.
ஆ.
அப்புறம்
இதோ பூண்டெல்லாம் இதில் வச்சுக்கிறியா? அப்புறம் அப்புறம் தான் தண்ணியில் பறக்காது. தண்ணியில் போட்டுக்கோ தோலை. பூண்டை வெளியே வச்சுக்கோ, தோல் தண்ணியில் போட்டு.
எங்கே நாங்கள் ஏதுந்த இடம் திருப்பி வச்சுட்டு
நான் தான் திருப்பி வச்சுருந்தேன், யாருன்னா கொடுத்தது எழுதுறதுக்கு.
இப்போ எத்தனை டோக்கன் காசு வந்து?
எட்டு.
பன்னெண்டு நூற்றி இருபது.
நூற்றி இருபது.
என்னது?
ஏ அது இல்லை,
<laughs>
தனித்தனியாக பர்ஸில் போட்டு வைங்க. அங்கே வந்து திருப்பி அங்கெல்லாம் எண்ணிங்க இருக்கு.
வேணாம்.
இங்க பாருங்க, நானும் என் ஃப்ரெண்டும் வெங்காயம் கழுவுறோம். சொல்லுங்க சொல்லுங்க.
ஹாய்.
பார்த்தீங்களா? எப்போ பாரு அது ஆய் மட்டும்தான். பூரிக்காக ப்ரிப்பரேஷன் நடந்துன்னு இருக்கு.
இன்னொரு மனையில் உக்காந்துருது, இன்னொரு மனையில் உக்காந்துருது.
ஆ, அசிங்கமாக இருந்தது எல்லாமே? இல்லை இல்லை.
நோ நோ நோ, அந்த இது ஓகேவா?
ம், ஓகே, ஆஃப் பண்ணு.
ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் போட சொல்லு. பதினேழாயிரம் பத்திரமா வைங்க. பேப்பரில் காலை போட்டுற போகிறீங்க.
டீலாம் சாப்பிட்டாங்க.
ஃபுல்லாக தனி தனியாக எழுதியிருக்கேன்.
போன டைம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வசூல் ஆச்சுலக்கா.
இங்கே பாருங்க, களைப்பை போக்குறதுக்கு மாதுளம்பழம் சாப்பிட்டுக்கிறாங்க.
எல்லாம் சேர்ந்து ரெண்டும் சேர்த்து சந்து பொந்து ஒத்தர விடல.
இல்லை, போன டைம் வந்து
அந்த பேடு
குழந்தைக்கு உடம்பு
தம்பி, இது பேடாமா இது?
ஆ எடுத்துங்க.
அவன் இல்லை இல்லை, அதுக்குள்ளே சொருகி வைக்கலாம். நான் வந்து
இது எழுதணும்னா அந்த இதெல்லாம் எழுதணும். ஆமாம்,
எடுத்துங்க அதுல
அவன் வந்து நோண்டிடுவான்.
டோக்கன் எழுதிடுங்கண்ணா, இவ்வளோ பைசான்ட்டு.
எனக்கு
டோக்கன் அதில் எழுதிட்டேன்.
ஆ, எழுதிட்டீங்களா? பிரியாணி டோக்கன்
பிரியாணி டோக்கன் ஆச்சு.
அதெல்லாம் நேற்றே முடிஞ்சு போச்சு. ஏம்மா தட்டு
இது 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 கூட டோக்கன் கூட எவ்வளோன்னு போட வேண்டாம்.
அதெல்லாம் போடக்கூடாது.
டோக்கனு வேணாம் வேணாம், பிரியாணி டோக்கன்லாம் இதெல்லாம் வேணாம்.
தெரியல, சாந்தி வரட்டும்.
அதெல்லாம் அவங்க கலெக்ஷன் காசு மட்டும் தான் போடணும். அது அப்போ எல்லாருக்கும் தெரியல யார் யார் எவ்வளோ கொடுத்தாங்க.
தெரியல, அது வரட்டும். நான் வந்து செய்யட்டுமா?
எனக்கு சமையல் ரெடி ஆகிட்டுருக்கு.
ஆமாம், இதை கட் பண்ணிட்டு
மேட்ச் பாக்ஸு ஒன்று போட்டுருங்க.
வச்சிங்கயாம்மா?
இல்லை,
இதுதான் நாங்கள் போட்டோம்.
இரு இது இரு. சாமியார்கிட்ட காசு கொடுக்கும்போது சொல்லிடலாம், சாமி இதுக்கே இவ்வளோ கொடுத்துட்டுக்கிறோம், குடிலுக்கு வந்து நிறைய எதிர்பார்க்குறாங்க எங்களை.
இதெல்லாம் நான் கூட எடுத்துன்னு இல்லை
எண்ணெய் கூட எப்படி ஆகும்? நாஷாகும் கையில் பிசைஞ்சிட்டீங்களா?
கையில்.
மேட்ச் மேட்ச் இதில்
டேஸ்ட்டுக்காகவா?
அதில் போட்டே பேசக்கூடாது, அப்படியே குழஞ்சி போயிடும். என் பொண்ணு தான் சொல்லுவேன்,
நல்லா இவ்வளோ இவ்வளோ இருக்கணும், பெருசு பெருசாக இருக்கக்கூடாது. அதுதான் நல்லா
ம்
ஒன்று
திக்காகும்.
ஆமாம்,
ஒன்று வந்து ஒன்றும் பாதியமாக பட்டினா போதும், ஒன்று நல்லா மடிச்சா போதும்.
நானே பொடியாக கட் பண்ணி அதிலே போட்டுருவாங்கன்னு நினச்சேன்.
கடல மாவு கரைச்சி ஊற்றுறாங்க.
ஆ வேணாம் வேணாம்.
வேணாம் வேணாம், டேஸ்ட் மாறிடும்.
வேணாம்,
இதெல்லாம் கடையில் கடையில் வந்து பத்தாததுக்காக அதை ஆட் பண்ணுவாங்க.
எதை உருளைக்கிழங்கு பட்டாணியே பிஞ்சு போயிடும், இது பிஞ்சு போயிடும்.
நம்மலாம் போய் போட்டோம்னா அதெல்லாம் இது
நம்ம வெங்காயம் நிறைய போடுறோம்ல,
என்ன அது?
நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம் பக்கத்தில்.
கிரேவி வர
கடல மாவு.
உடச்சுக்கல்ல.
டேஸ்ட் கம்மியாயிடும்.
ஆ?
டேஸ்ட் கம்மியாயிடும்.
அந்த இந்த டேஸ்ட் வராது.
ம், ஒரிஜினல் டேஸ்ட்.
கடல மாவு கரைக்கூடாதுன்னா நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு மசாலா செய்கிறோம்ல, ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சிடலாம்.
ஒரு மாதிரி மண்ணு மாதிரி ஆ.
ஒரு மூணு உருளைக்கிழங்கு மட்டும் சின்ன கப்பில் போட்டு நல்லா மேஷ் பண்ணுவாங்க. அந்த மேஷில் போட்டு நல்லா மேஷ் பண்ணுவாங்க.
செய்ய போகிற இதில் என்ன செய்ய போகிற திலகா? அதில்
பூரிக்கிழங்கு.
நாளைக்கு பார்க்கலாம்.
பந்தல் மாதிரி போடுவாங்க.
வாத்தா.
நைன் நைன் ஹண்ட்ரட் கேட்குறான் டிரான்ஸ்போர்ட் எல்லாம் சேர்த்து. ஒரு கடாய் சேர்த்து, கடாய் ஒரு கரண்டி.
இது என்ன பட்டாணி இங்கே தனியாக வச்சிருக்கீங்க?
இந்த ரோட் கேட்குறாங்க.
ஆ, தனியாக விட்டு ஒதுக்கிட போதும் அப்புறம் முன்னாடி.
அது யார் போடுறான்னு தெரியலையே. நான் யாரும் அம்பிகா வேணும்.
அதான் பாத்திரத்தில் போட்டு அப்படியே ஊற போட்டுருங்க என்ன.
பட்டாணி என்ன கேரட் பட்டாணி வேக வச்சுட்டா பட்டாணி.
சாமி பந்தல் பந்தல் பந்தல்
பட்டாணி ஜமுனாட்டு கொடுத்துறேன்.
ஆமாம், பட்டாணி.
சொல்லிட்டுமா?
அரே
பந்தலுக்கு
ஆ.
சொல்லிடுங்க. செல்வியா, நீ போகும்போது பந்தல் பார்த்துட்டு கடாய் பார்த்துட்டு போ. சைஸ் சொல்லிட்டு
எங்க கடை?
இல்லை, நானும் வரேன் கூட காலைல
ஜோதி நகர்ல தான் அதான் வந்து இல்லைங்களா?
உருளைக்கிழங்கு கொஞ்சம் கொடுங்க. எங்க க- எங்க இங்க கவர் வச்சிருந்தீங்களே?
பச்சை மிளகாய் ஜாஸ்தி போடல.
சின்ன சின்ன இருக்குது.
அதான் நல்லா இருக்கும். இது இனிப்பு உருளைக்கிழங்கு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடு, ரெண்டு ரெண்டு ஒரு குக்கர்ல பிடிக்கிற மாதிரி போடு.
அது இல்லாம இந்த மாதிரி அது இல்லாம இந்த பெருசா கட் பண்ணேன்னு வச்சுக்கோ, உள்ள கருப்பா இருக்கும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இந்த இந்தாங்க வச்சுக்கோ. ஒரு இது மேலே எடுத்துன்னு போகணும்.
புளிப்படை.
என்ன போட போறீங்க?
பத்தம் போட்டு சாச்சி போடு.
சைடில் சைடில் போடணும் சாச்சி.
சாச்சி போட்டு தட்டெல்லாம் போடு.
பீங்கான் தட்டு அது அது தனியாக கட்டை பேக்கில் போட்டுருங்க, அதில் வைக்காதீங்க.
கருவேப்பிலை போட்டியா?
அது எதுக்கு பீங்கான் தட்டு?
நான் எடுத்துன்னு போகிறேன்.
அது அதெல்லாம் உடஞ்சிடறாங்க. நம்ம எல்லாம் பேப்பர் பிளேட்லேயே சாப்பிட்டுக்கலாம்.
அதான் அதுதான்.
அதெல்லாம் வேணாம், அது உடஞ்சிடும் அந்த பிளேட்டு.
பேசின் மேலே வைமா ஒன்றாங்க.
டவல் எல்லாம் எடுத்துட்டு வாங்க, அவங்க மேலே முகம் துடைக்கிறதுக்காக. நல்ல டவல்
இந்த சின்ன நேப்கின் ஒன்று எடுத்து போட்டுருங்க.
ரெண்டு கத்தி எடுத்து போடுங்க.
இல்லை, பச்சை கலர் டவல்.
எந்த அது செகப் டவல் ஒன்று மெல்லிசாக தான் கரெக்டாக இருக்கும்.
பச்சை மிளகா போடு கவர்ல.
ஏ, பச்சை மிளகாய் போட்டு கொடுங்க.
சாயந்தரம் கோயிலுக்கு போவல கவர்.
பச்சை மிளகாய் போட்டு.
இல்லைன்னா ஆட்டோவில்
ஒருத்தர் ஒருத்தர்கிட்டயும் வேக வைக்கிறதுக்கு கொடுத்துருவாங்க.
அடுப்பு
அடுப்பு எங்களுக்கு ஒன்றா இருக்குது ஒத்த அடுப்பு.
இல்லை, பண்ணிட்டேன்.
ஒத்த அடுப்பு பெரிய அடுப்பு
சிங்கிள் அடுப்பு இது.
இல்ல, ஒத்த இல்லம்மா, ரெண்டு.
நாற்பது அடுப்பு பண்ணிட்டேன்.
நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ற அந்த அடுப்பு இருந்தா போதும்.
ஏங்க பண்ணியா?
குழி பணியாரம்.
இவ்வளோ நேரம் ஆச்சு.
கொடுக்குறாங்கல்ல, ஒருத்தர் கையில ஒரு ஒரு கவர் கொடுத்துருவாங்க.
அவங்கவுங்களுக்கு தனித்தனியாக பிரிச்சு கொடுத்துறது.
அவங்க வீட்லயே வேக வச்சு தோல் உரிச்சு க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வந்துருவாங்க.
இதோ டப்பு இருக்கு அவ்வளோ பெருசு.
அங்கேயே போய்
ஏன்னா வே- வேற வேற மாதிரி பாயில் இருந்துச்சு வச்சுக்கோ, அது சரியா
இந்த மாதிரி
எங்களை ஹைட்டா இருக்கு
வராது.
இல்ல,
பரவாயில்ல, சின்ன சின்ன
ஒரே மாதிரி.
நம்ம வருஷம் வருஷம் அப்படிதானே கொடுத்துட்டு இருக்காங்க.
ஒரு பக்கெட் எடுத்துட்டேதா?
உருளைக்கிழங்கு போடுறது ஒரு காலி ஆயிடுச்சோம்னா நான் போட்டு வைக்கிறேன்,
ஒரு பக்கெட்
மசிச்சிட்டா சரியா
இது பண்ணு.
எடுத்துட்டேதா?
போயிடுது.
ஸ்டீல் பக்கெட் ரெண்டு இருக்குது.
சாந்தி.
ரெண்டு உருளைக்கிழங்கு பத்தாதா?
இதோ இருக்குது பாரு, அது ஒன்று இது ஒன்று இருக்குது.
அப்பா, அந்த அந்த முடி வச்சிருக்கேன்.
இப்படிதான் இருந்தது.
இங்கே பாரு, ஒன்று ரெண்டு மூணு ஆகுது பாரு.
சூப்பர்.
ஏய் சக்கரைடா.
இந்த தண்ணி.
நிவீன்.
விட்டு வெளில வந்தா.
வந்துட்டு ஃபோன் பண்ணாரு, நாங்கள் தான் இங்கே வாங்க.
Mutton fry, chicken fry, chicken குழம்பா, ரைஸு, சாம்பார்.
சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார். எனக்கு தேவையில்லை.
ஏன்னா வெளியில எத்தனை
எனக்கு இருமா
சின்ன
எவ்வளோ ஒரு செட் பூரி? நாற்பது ரூபாயா?
நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா டோக்கன் டோக்கன் நாற்பது.
நாற்பது ரூபாயா?
இருக்கா? கொட்டிங்கம்மா.
வாங்க.
இந்தாண்ணா.
உட்காருங்க. கீழே உட்காருங்களா எப்படி? நான்
இல்லை, நம்ம வந்து சொன்னீங்களா?
ஒரு செட் பூரி நாற்பது ரூபா. ஏ யார் வேணாலும் வாங்கி சாப்பிட்லாம்.
ஆமாம், அது
இன்னும் இதுல ஒரு ஸ்பூன் போட்டு
ஸ்பூன் எடுத்துன்னு அது தனியாக
வெங்காயம் வேணுமா யாருக்குன்னா?
நான் சாப்பிட்றேன். வெங்காயம் மட்டும் கொடுத்துருங்க.
இந்தா.
அது சப்பாத்தியோட நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். ஆமாம்,
சாம்பார் சாதத்து கூட வெங்காயம் நல்லா இருக்கும்.
நான் எல்லாத்துக்கும் வெங்காயம் கட் போட்டுன்னு சாப்பிடுவேன். வெங்காயம் போட்டு
குழந்தைக்கு
ரசம் கூட
குழந்தைக்கு
நிவிமா
நிவி
சாப்பிடுமா. உப்பு காரம் எப்படி இருக்குதுன்னு தெரியல.
உப்பெல்லாம் இருக்குது, உப்பெல்லாம் இருக்குது.
சாம்பார் சூப்பராக இருக்குது.
சூப்பரா உப்பு காரமும் பார்க்கல, ஒன்றும் பார்க்கல, அப்படியே வச்சு.
உட்காரலாமே, உட்காரலாமே.
மட்டன் ஃப்ரை, சிக்கன் ஃப்ரை, முருங்கைக்காய் சாம்பார். இங்கே பாருங்கள், அப்போ கூட ஒரு ஆள் வெங்காயத்தை எவ்வளோ அள்ளி வச்சுன்னு சாப்பிடுது. வாங்க சாப்பிட்லாம்.
ஆ ஆமாம், அப்புறம் தயிர் சாதம் வேணுமா?
திலகா சாப்பிடு. வாங்க சாப்பிட்லாம். எல்லாரும் நாங்கள் சாப்பிட்டோம். மாமா வந்தாங்க, மாமா சாப்பிட்டுன்னு இருக்காங்க.
ஆ சரி.
நிவிச்செல்லாம் என்ன பண்ணுறீங்க?
டிராயிங் பண்ணிக்கிறேன்.
என்ன டிராயிங் பண்ணுறீங்க?
சானிக்.
காட்டுங்க. ஏய் வாவ், அழகாக இருக்கே செல்லாம். அதை பண்ணிட்டு இருந்தீங்களா இவ்வளோ நேரம் தனியாக? ம், ஹாய் சொல்லு, வீடியோ ஹாய் சொல்லு. ஓகே சரி வா சாப்பிட்லாம் வா.
ஆனா இது மட்டும் கீஞ்சிக்குது.
கிழிஞ்சிட்ருக்கா?
அன்னைக்கு அனுப்பல, அனுப்பவே இல்லை.
இவன் பாடினது வரல.
வரல. ஆ, அதான் வீடியோ வரல.
போட்டேன் பாரு யூடியூப்ல எடுத்து பாரு. குழந்தை போய் எப்போ போட்டேன் நான்.
நானும் அன்னைக்கே
ப்ரேயர் தான் வருது, அவன் பாடுனது எங்க போனான்?
நிவிச்சல பார்.
திலகா இல்லை, திலகா கட்டியாது.
பூரி மசாலா அப்படின்னு போட்டு பேப்பரில் எழுதி ஸ்கெட்ச் பண்ணீங்களா? ஒயிட் பேப்பரில் எழுதி நம்ம மேலே அந்த அங்கேயும் அது ஒட்டுறோம்ல, அது கீழே அப்படியே அதில் போட்டு பின் பண்ணிடணும்.
அவ்வளோதாங்க, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நாளைக்கு காலையில்.